காம லைலத்தல் கத்ரி ஈமானன் வஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் மின் தம்பிஹி. யார் லைலத்துல் கத்ர் இரவுல நின்று வணங்குகிறாரோ, இரவு தொழுகை தொழுகிறாரோ, குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி, அவர் முன் செய்த பாவங்கள் மன்னிக்கப்படும். லைலத்துல் கத்ர் இரவுண்டா இருபத்தி ஏழாம் இரவு. என்ன இருபத்தி ஏழாம் இரவு தௌபாவும் ஈகுது. என்ன தௌபா? இப்ப புதிய பேர் வச்சுக்கிறான், இருட்டு தௌபா. ஏன்னா தௌபாலயம் வந்து அன்பான சகோதரர்களே இரண்டு வகையான தௌபா இருக்குது. சுன்னத்தான தௌபா, பித்அத்தான தௌபா. சுன்னத்தான தௌபாண்டா அல்லாஹ் ரசூலுல்லாஹ் காட்டி தந்த முறையில செய்யற தௌபா. சரி, நான் ஏற்கனவே உதாரணம் சொன்ன மாதிரி ஒவ்வொரு நாளும் எழுபது தடவைகளுக்கு மேலாக அஸ்தக்ஃபிருல்லாஹ் வ அத்தூபு இலைஹி சொல்றது, இது சுன்னத்தான தௌபா. ஆ அதே மாதிரி சையதுல் இஸ்திக்ஃபார் காலையில மாலையில ஓதுறது, இது சுன்னத்தான தௌபா. ஏதாவது ஒரு பெரிய பாவம் ஒண்ணு செஞ்சுட்டா ரப்பனா வலம்னா அன்ஃபுசனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன் என்று நாங்க எங்களுக்கு கேட்டுக்கொள்றது, நாங்க எங்களுக்கு கேட்டுக்கொள்றது, இது வந்து சுன்னத்தான தௌபா. பிதத்தான தௌபா இருபத்தி ஏழாம் இரவு வரங்காட்டியும் பார்த்துட்டு இருக்கிறது. அந்த இரவுல லைட்டை ஆஃப் பண்றது, அந்த இரவுல மைக்க போட்டு தௌபா கேட்கிறது, எல்லாரும் சேர்ந்து அழுவுறது. என்ன? அப்படித்தான் சஹாபாக்களை கூட்டிக் கொண்டு ரசூலுல்லாஹ் இருபத்தி ஏழாம் இரவுல தௌபா செஞ்சாங்களா? ஆ? இல்லாட்டி அப்படித்தான் தௌபா செய்ய சொன்னாங்களா? இல்லாட்டி சஹாபாக்கள் அப்படி தௌபா செய்ய ரசூலுல்லாஹ் அங்கீகரிச்சாங்களா? இல்ல, அப்படி இல்ல. முதலாவது லைலத்துல் கத்ர் இரவு இருபத்தி ஏழுலே இல்ல, அப்படி இல்லை. இருபத்தி ஏழுல இருக்கலாம், இருபத்தி ஏழிலும் இருக்கலாம், இருபத்தி ஒன்னிலும் இருக்கலாம், இருபத்தி மூணிலும் இருக்கலாம், இருபத்தஞ்சு, இருபத்தி ஏழு, இருபத்தி ஒன்பது ஒற்றைப்படை இரவுகள். தஹர்ரவ் லைலத்துல் கத்ரி, நீங்க லைலத்துல் கத்ர் இரவை நீங்கள் தேடுங்கள், லைலத்துல் கத்ர் இரவை தேடிக்கொள்ளுங்கள். எதுலன்னு சொன்னால் கடைசி ரமலான் கடைசி பத்துல ஒற்றை இரவுகள்ல நீங்க தேடிக்கொள்ளுங்க. இது ஒரு ஹதீஸ். ஒற்றை இரவு என்று வராம கடைசி பத்துல, ரமலான் கடைசி பத்துல நீங்க லைலத்துல் கத்ர் இரவை தேடிக்கொள்ளுங்க என்றும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள். எனவே அன்பான